Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி வர மழைக்காலத்தில் நிறைய சளி இரும்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பாலில் இந்த மசாலா டீ போட போகிறேன். நான் ஒரு ஆளுக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன், லவங்கம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே வந்து கால் டீஸ்பூன் வந்து டீ தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி போடாதீங்க. இந்த டீ தூள், இஞ்சி, இந்த லவங்கம் எல்லாம் வந்து ஜூஸ் எல்லாம் நல்லா சூடு ஏறி நல்லா வந்து சாறு இறங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதுவும் அந்த சர்க்கரையை போட்டு நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து டீ டிகேஷன் எல்லாம் நல்லா காய்ச்சி வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஏலப்பொடி சேர்த்துக்கலாம். ஏலப்பொடி போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே நான் வந்து தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பால் திக்காக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போது இந்த பால் ஊற்றி, அதாவது கொதி வரக்கூடாது, சுற்றி ஒரு ஒரு நுர மாதிரி வரும் இல்லையா, ஃபஸ்ட்டு பொங்கி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை நம்ம இறக்கிடணும். இந்த பால் எதுக்குன்னா மார் சளி, நெஞ்சு சளி, அப்புறம் வந்து தீராத சளிக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த மழைக்காலத்தில் இந்த மாதிரி டீ நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். மூச்சு விடும்போது அந்த மாதிரி அடப்புலாம் எதுவும் இல்லாமல் அவ்வளோ நல்லது. இதில் நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம், லவங்கம் சேர்த்துருக்கோம், ஏலக்காய், தேங்காய் பாலில் டீ போடுறதுனால உண்மையிலே ஸ்பெஷல் டீ தான் மசாலா டீ. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் வந்து இந்த டீயை குடிக்கலாம். பெரியவங்க சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். டேஸ்ட்டு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது மாட்டு பால் விட இந்த பாலில் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் விருப்பம் வந்து இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டீயை போட்டு பார்த்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ ஆரோக்கியமான இந்த தேங்காய் பால் டீயை நீங்கள் மிஸ் பண்ணாதே நீங்கள் போட்டு பாருங்கள். ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்லேயும் நம்ம வீட்டில் தேங்காய் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை இந்த டீ குடித்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியவே தெரியாது. இந்த ஆரோக்கியமான டீ நீங்கள் போட்டு பாருங்கள், குடிச்சு பாருங்கள், ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. நம்ம வந்து எந்த காய்கறி வேக வச்சாலும் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சூடு ஏறின பிறகு நம்ம அந்த காய்கறி சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த காயோட நிறம் தன்மை எதுவும் மாறாமல் டேஸ்ட் எல்லாம் அப்படியே கிடைக்கும். தண்ணி கொதிச்ச உடனே நம்ம எந்த காய் போட்டாலும் அந்த கா எந்த கலர் நம்ம காய் போட்டாலும் அந்த கலர் அப்படியே இருக்கும். நான் கொத்தவரங்காய் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நான் நம்ம பொரியல் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பாருங்கள் அந்த கலர் நிறம் மாறாமல் அப்படியே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த காய் வேக வச்சாலும் தண்ணி ஹீட் ஆன பிறகு அந்த காய்கறி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கா அந்த காயோட நிறம் அப்படியே இருக்கும். நீங்கள் காயும் தண்ணி ஒரு டைம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த கலர் வந்து தண்ணி சூடு ஏறின பிறகு ஏறுறதுக்குள்ளேயே அந்த காயோட நிறம் மாறிடும். அப்புறம் சூடு ஏற ஏற அந்த காயோட கலரே நம்மளுக்கு போயிடும், டேஸ்ட் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்து போகலாம் வாங்க. அடுத்து நம்ம வந்து வெண்டைக்காயை நம்ம வதக்கும் போது கண்டிப்பாக அந்த கடாயை சுற்றி நம்மளுக்கு ஒட்டும் இல்லையா, அது மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன். அந்த ஆயிலில் வந்து ஒரு கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து கடாயில் நீங்கள் வெண்டைக்காயை வதக்கி சேர்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் கடாயில் வந்து சுத்தமாக நம்மளுக்கு ஒட்டவும் ஒட்டாது. அதேமாரி நம்ம குழம்புக்கு ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வழவழப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. நம்ம வெண்டைக்காயை சாதாரணமாக வதக்குனா அந்த கடாயை சுற்றி நம்ம வழவழப்பு தன்மை ஒட்டிக்கும், கருப்பாயிடும். திரும்ப வாஷ் பண்ணி நம்ம அந்த கடாயில் நம்ம சே பயன்படுத்துவோம். ஆனால் இது நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த கடாயில் வந்து ஒரு வழவழப்பு தன்மை இருக்காது. அந்த கடாயில் இருக்க அந்த சுற்றி அந்த வழவழப்பு தன்மை ஒட்டிக்கிட்டு திரும்ப நம்ம க வாஷ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இருக்காது. உடனே நம்ம அதே கடாயை வேறு ஒரு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கடாயில் எதுவுமே ஒட்டவே இல்லை, வழவழப்பு தன்மை இல்லை, அந்த கரையும் பிடிக்கல. கடாய் ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து நம்ம கதம்ப சாம்பார் வைப்போம் இல்லையா, எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வைப்போம். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பாருங்களேன். எல்லா காயும் போட்டு வைக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கதம்ப சாம்பார் வைக்கும்போது இல்லை எந்த சாம்பார் நீங்கள் வீட்டில் வைப்பீங்களோ அப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நெய் சேர்த்துக்கிங்கன்னா இது மாதிரி சாம்பார் வந்து ரொம்ப ஹோட்டல் சாம்பார் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம அரிசி எல்லாம் எப்படி பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம வந்து ஆயில் போட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கணும். இது மாதிரி டைம் நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு பாருங்களேன், விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் தனியா பொடி, கொஞ்சம் சில்லி பொடி போட்டுக்கிட்டேன். வெறும் மிளகாய் பொடி தான். இது எல்லாமே நம்ம ஆயிலில் விட்டு ஃப்ரை பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இப்போ எல்லாம் ஆயில் மசாலா எல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோமா, நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நம்ம ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அது என்னென்னா தோல் பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டு வந்து தோலோடு நம்ம ஒன்று மாதிரி நசுக்கி வைக்கணும். லாஸ்ட் நம்ம ஃபினிஷிங் இறக்கும் போது இந்த தோலோடு தட்டி வச்சுக்கிற பூண்டை நீங்கள் போட்டு இறங்குனீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வறுவல் வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப் போகலாம். அடுத்து வந்து நம்ம ரா சட்னி சொல்லுவோம் இல்லையா, அந்த ரா சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்காது. நான் அதை என்னென்னு காமிக்கிறேன் வாங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, கொஞ்சம் ஆயிலு, கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு, இதெல்லாம் பச்சையாகவே எல்லாமே நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த களி, ராகி களி தோசைக்கு திடீர்னு நம்ம ஹாஃப்டாக ஒரு இட்லி நம்ம செஞ்சுட்டு இது சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் இருக்கும். தோசையும் அப்படி தாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும் இந்த ரா சட்னி. பச்சையாக இருக்கிற ரா சட்னி நம்ம சொல்கிறோம். இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாம் நான் பச்சை செய்கிறதுனால ஒரு சிலருக்கு பிடிக்காது, அவங்களுக்கு வேணால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி பச்சையாக அரைச்சி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கூரை கடையில் இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ போகலாம் வாங்க. புளி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, இந்த புளியை ஸ்டோர் பண்ணும்போது நானாக புளி வாங்கின உடனே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஏன்னா அந்த புளியோட அந்த புளி வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் புது புளி மாதிரியே கலர் மாறாமல் கருப்பு இல்லாமல் வெள்ளையாகவே இருக்கும். அது ஒன்று நம்ம வந்து அந்த புளியை வந்து எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணோம் ஃப்ரிட்ஜில் வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து புளியை வந்து நம்ம வச்சா கட்டி போயிடும், எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த புளியை நம்ம எப்படி நம்ம ஈஸியாக எப்பயும் நம்மளுக்கு ஒரே மாதிரி இலகியாக இருக்கிறதுக்கு எப்படின்னு காமிக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி ஒரு லேயர் வந்து ஃபுல்லாக சுற்றி போட்டுக்குவாங்க.
அது வந்து லைட்டாக கையில் வந்து இப்படி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா புளி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதேமாதிரி அடி வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம புளியை வந்து நம்ம எடுக்க ஈஸியாக கையில் வரும். இப்போ அதுக்கு மேலே நம்ம லைட்டாக முதல்ல கல் உப்பு தூவுற மாதிரி தூவிட்டு அடுத்த லேயர் நம்ம திரும்பவும் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு லேயரும் அடுக்கி வச்சுட்டு மேலே கல் உப்பு போட்டு வச்சிங்கன்னா அந்த புளி எப்போவும் உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும், கெட்டும் போகாது. நீங்கள் வெளியே வச்சிட்டிங்கன்னா புளி வந்து ஒரு மாதிரி ஒரு பூச்சி வரும், அது வந்து வராமல் இருக்கும். அதே புளியும் கெட்டு போகாமல் இருக்கும். அது இருக்கிற கொட்டையும் வந்து எதுவுமே ஆகாமல் கெட்டு போகாமல் உளுத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களோட ரொம்ப நாளைக்கு புளி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்போ தேவையோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எடுக்க ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. எடுத்தோடனே நம்ம கையில் வந்து வந்துடும். ரொம்ப உடச்சி பிடுங்கி எடுக்காமல் கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்க்கலாம் வாங்க. நம்ம லெமன் வாங்கினா ஸ்டோர் பண்ணி வைப்போம் ஃப்ரிட்ஜில். எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. லெமன் வாங்கிட்டு அதோடய ஸ்கின்னு வந்து காயாமல் அழுகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து இது மாதிரி ஏதோ ஒரு நம்ம குக்கிங் ஆயில் ஒரு ட்ராப்ஸ் நம்ம விட்டுட்டு அந்த ஆயில் வந்து எல்லா ஈவனாக அந்த லெமனில் வந்து படுற மாதிரி இது மாதிரி தடவிட்டு நம்ம நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் அந்த லெமன் வந்து உங்களுக்கு கெட்டே போகாது. அந்த ஸ்கின் அழுகும் அழுகாது, அதேமாதிரி ட்ரை ஆகாது, எப்பவும் போல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது. பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. நம்ம இது வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நினச்சப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பாதி பழம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதேமாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அதுவும் நம்மளுக்கு வந்து இதே மாதிரி இருக்கும். அந்த பழத்தை வந்து க கவுத்து வச்சிங்கன்னா இதேமாதிரி பாக்ஸில் நீங்கள் வந்து உங்களுக்கு அது நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன்.
வாங்க பாருங்கள், கையில் ஒரு மூட்டை வச்சுருக்கேன் இல்லையா, இது என்ன மூட்டைன்னு பார்க்கலாம் வாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வாஷிங் மிஷினில் டைரெக்டாக பவுட்ரு போடும்போது அந்த தண்ணி வந்து பவுட்ரில் கரைஞ்சி வரும்போது ஒவ்வொரு துணியில் அதிகமாக பவுட்ரு விழுந்துடும். அதனால் என்ன பண்ணும், எல்லா துணியும் திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக சில அழைக்கும் போது சரியாக அழைக்க விடாமல் அப்படி இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியில் கட்டி நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து அந்த தண்ணியில் ஊறி ஈவனாக எல்லா துணியும் துவைக்கும் போது அழைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். துணி சீக்கிரம் வெளுத்து போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி ரொம்ப நாளாக இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். துணியும் சீக்கிரம் வெளுத்து போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எங்கே விழுதோ அங்கே வச்சுடுங்க. அது ரன்னிங்கில் ட்ரம்மு ரன்னிங்கில் ஆகும்போதும் அது அதே இடத்துல வந்து நிற்கும். அதேமாதிரி அப்படியே நிற்காட்டி கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த தண்ணியிலே கரைஞ்சி எல்லா துணியிலையும் ட்ரம்மு வந்து ரன்னிங் ஆகும்போது துணியில் வந்து கரெக்டாக எல்லாம் கரைஞ்சி போயிடும். லாஸ்ட் நீங்கள் துவைச்சி எடுக்கும்போது அந்த அந்த கிளாத் மட்டும் அப்படியே இருக்கும், நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இப்போ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மிஷினை துவைக்கும் போது துணியை வந்து சீக்கிரம் மங்கி போகாது. நல்லா எப்போவுமே நம்ம கையில் எப்படி துவைக்கிறோமோ அதே லைஃப் லாங் வரும், பளிச்சுனே இருக்கும் துணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நான் வந்து ஆன் பண்ணிக்கிறேன்.
ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி வந்து எங்கே ஊற்றுதோ அங்கே சுற்றினாலும் வந்து நிற்கும். அது நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் வச்சுக்கோங்க எல்லாருக்குமே. ரன் ப ஆன் பண்ணிட்டேன். இப்போ ரன்னிங் ஆகுது. எங்கே சுற்றினாலும் நம்ம போய் அங்கே தான் வந்து நிற்கும். நம்ம வந்து எங்களுக்கு திறந்தால் வந்து நின்று போயிடும். இதான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நின்றுடுச்சு. நான் வந்து திறந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. தண்ணி எங்கே ஊற்றுதோ அங்கே வந்து நிற்கும். அப்படி நீங்கள் இல்லைனா கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த தண்ணியில் நல்லா ஈவனாக கரைஞ்சி உங்கள் துணி வந்து துவைக்கும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சீக்கிரம் வெளுத்து போகாது. அதுக்காக தான் நான் இப்படி பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி எங்கே தண்ணி நம்மளுக்கு விழுதோ அங்கே தான் நான் வச்சுருக்கிறேன். அங்கேயே அங்கேயே நின்றுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.